அட இது என்னது? எவ்வளோ பெரிய தந்தம். தண்ணிலே வாழும், ஆனால் நீச்சல் அவ்வளோவா தெரியாது. இந்த கிழக்கு ஆப்பிரிக்கா தான் மனிதர்களுடைய பிறப்பிடம். இந்தியா வந்து இந்த சைடில் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது பிரிஞ்சு போய் தனியாக அப்படியே ஏசியாவோட போய் ஒட்டி இமயமலையெல்லாம் ஃபார்ம் ஆச்சு. நம்ம குரங்குலேருந்து வந்தோம் அப்படின்னா குரங்கு ஏன் இன்னும் இருக்குது? வணக்கம் மக்களே. Sorry, Ah, no, no, just con- checking whether photos or videos are allowed.
Have you forgotten that? Okay, speak to yourself. <laughs> Yeah. Okay, so yeah, I, I don't know.
வணக்கம் மக்களே. ஸோ இப்போ வந்து nairobiயில் இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அது என்ன இடம் அப்படின்னா Nairobi national museum. நம்ம ஹாஸ்டலில் ஒரு ரெண்டு பேர் பார்த்தோம், அவங்க கூட தாங்க வந்தோம். ஒருத்தங்க இந்த ஊருக்காரங்களே, மீன்ஸ் கென்யாலே இன்னொரு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. இன்னொருத்தங்க போலாண்ட்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாம் ஹாஸ்டலில் பார்த்தேன். இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ஒரு இடத்துக்கு அப்படியே காமன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே ஒரு மூணு பேர் மட்டும் இங்கே கிளம்பி வந்துட்டோம். இன்னும் சிலர்லாம் வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அப்படியே ஹாஸ்டல்லேருந்து இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தோம் வந்துருச்சு. அப்படியே பேசிட்டே நடந்தோம். வெயிலில் நல்லா உச்சி வெயில். மணி இப்போது ரெண்டு மணி ஆகுது. ஓகே, உள்ளே போயிட்டு இங்கே டிக்கெட்லாம் எடுத்துட்டு ஆயிரத்தி இரநூறு ஷில்லிங்னு போட்டிருந்தாங்க ஃபாரினர்ஸ்க்கு. நம்ம ஊர் பணத்தில் எட்நூறுபா. போயிட்டு என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போவோம். உள்ளே ஃபோட்டோஸ்லாம் அலோடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே அலோடுன்ட்டாங்க, இங்கே வெளியே இந்த ஏரியாவில். உள்ளே என்டர் ஆனதும் அலோடான்னு டிக்கெட் கவுண்டரில் கேட்டுட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். உள்ளே நுழைஞ்சிட்டோம். இங்கே வந்து டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம்க்கு மட்டும் ஆயிரத்தி இரநூறு ஷில்லிங்கு, ப்ளஸ் இங்கே பக்கத்தில் ஸ்னேக் பார்க் இருக்குது, அதுவும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு. இந்த சார்ஜஸ் அது இதுன்னு சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் போயிடுச்சுங்க. ஆக்சுவலி இதில் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி காட்டுது. அப்புறம் பேங்க் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பத்தாறு ரூபா பிடிச்சிட்டாங்க. இங்கே கேமராலாம் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஏதோ ஒரு பூச்சி இருக்குது வெளியவே. இன்னும் உள்ளே போக வேண்டியிருக்கு. இன்னும் அங்கே போகணும். உள்ளே போவோமா? ஓகே, இங்கே சில பறவைங்கள்லாம் வச்சுருக்காங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவையை வச்சு இந்த மாதிரி தலைக்கவசம் மாதிரி ஒரு கிரீடம் மாதிரி பண்ணுவாங்களாம், அதோட ஃபெதர் வச்சு. அது எப்போ அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த மசாய் ட்ரைபல்ஸ் இருக்காங்க இல்லையா, அதில் அந்த பசங்க ஒரு பதினாலு வயசில், ஆக்சுவலி இதில் போடல பதினாலுன்னு போடல, பட் அந்த மசாய் வில்லேஜ் போனப்போ கூட சொன்னாங்க, அவங்க வந்து அந்த கிட்டத்தட்ட அந்த வயசுக்கு வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்துட்டு அந்த சர்க்கம்சிஷன் பண்ணுவாங்களாம். அது பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பசங்களாம் வந்துட்டு காட்டுக்குள்ளே போய் இந்த பறவைகள்லாம் பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒன்று செய்வாங்க. செஞ்சு அந்த சர்க்கம்சிஷன் பண்ணும்போது இதை ஒரு செரிமணி மாதிரி வச்சு இதை தலையில் போட்டுப்பாங்க போல், கிரீடம் மாதிரி. அதுக்கப்புறம் அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எட்டு நாள் கழித்து திரும்ப காட்டுக்குள்ளே போய் பறவைகள்லாம் வேட்டையாடிட்டு வருவாங்களாம். இது ஒரு ஒரு சடங்கு ஆக்சுவலி. இதை போட்டிருக்காங்க அபு, இது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இங்கே பாருங்க.
இது வந்து இது லுவோ கம்யூனிட்டியா. இங்கே சொன்ன இல்லையா, கென்யாவில் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கென்யாவில் முப்பது நாற்பது பழ பழங்குடியின வகை மக்கள் இருக்காங்க. அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மசாய் கம்யூனிட்டியோடது. இது வந்து லுவோ, எல்யூஓ அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களோட ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இது அப்படியே ஒரு kenya மேப்பு ஃபுல்லாக பட்டாம்பூச்சி, கலர் கலராக, நிறைய கலர்ஸ் இல்லை, மோஸ்ட்லி அந்த ஒயிட் எல்லோ ப்ரௌன் பிளாக்கு மிக்சிங்கில் இருக்குது, கொஞ்சம் க்ரே கலர்ஸ். இது என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓகே ஜஸ்ட் ஒரு ஆர்ட் ஒர்க் தான் அது. ஓகே இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு கோட்டு மாதிரிங்க. இந்த கோட்டு எதில் பண்ணுறாங்கன்னா, இந்த வகை குரங்கு இருக்கு இல்லையா, இந்த குரங்கை கொன்று இதோட தோலை வச்சு இந்த கோட்டு மாதிரி பண்ணுறாங்க. இது யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலஞ்சின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது முக்கியமான நிகழ்ச்சி, விழாக்கள் அந்த மாதிரி டைமில் வந்து இதை போட்டுப்பாங்களாம். இதில் இன்னொன்று என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி விலங்குகளை வந்து கொல்றது வந்து it's not sustainable அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த கலஞ்சின் இருக்காங்க இல்லையா, இந்த கலஞ்சின் அப்படிங்கிறது ரன்னிங் ட்ரைப் அப்படிம்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஒலிம்பிக்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா kenya நாட்டுக்காரங்க நிறைய இந்த மேரத்தான்லாம் வின் பண்ணி அத்லெட்டிக்ஸில் நிறைய மெடல்லாம் வாங்குவாங்க. அவங்களாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த கலஞ்சின் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின வகையை சேர்ந்த மக்கள் தான். இன்ஃபேக்ட்டு டெக்கத்லானில் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும், ட்ரெக்கிங்க்கு, ரன்னிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஒன்றுத்துக்கும் ஒரு brand name, sub brand name வச்சுருப்பாங்க டெக்கத்லானில். அதில் இந்த ரன்னிங் ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலஞ்சின் அப்படிங்கிற பேர் தான் சப் பிராண்ட் நேம் தான் வச்சுருப்பாங்க.
Flashback.
So நான் போட்டிருக்க இந்த ஷூக்கும் நம்ம போக போகிற பிளேஸுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னு நம்ம அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். அது என்ன கனெக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே ஒரு க்ளூ, இது வந்து டெக்கத்லான் ப்ராடக்ட். நீங்கள் கூட இப்போ டெக்கத்லான் போனீங்கன்னா அங்கே ரன்னிங் ஷூஸு, ரன்னிங் டிஷர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலஞ்சின் அப்படிங்கிற நேம் தான் போட்டிருக்கும். அது ஏன் அப்படின்னா கலஞ்சின் அப்படிங்கிறவங்க வந்து ரன்னிங் ட்ரைப்ஸ், கென்யாவை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி கோட்டு போட்டுப்பாங்களாம் முக்கியமான பண்டிகை நிகழ்ச்சிக்கெலாம். அது எப்படின்னா பாருங்க, குரங்கு பாவமாக இருக்குது, இதை கொன்று. அடுத்து நம்ம கிரேட் ஹால் ஆஃப் மேமல்ஸ் உள்ள நிறைய விலங்குகளோட சாம்பிள் மாடல்ஸ் வச்சுருக்காங்க, போய் பார்க்கலாமா? வா, வந்ததுமே ஒரு பெரிய ஒட்டகச்சிவிங்கி, யானை. அட இது என்னது, ஒரு பெரிய தந்தத்தோடு இருக்குது. இது என்னன்னு பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு, படிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தந்தம் இருக்குல்ல, இது வந்து ஒரு யானைங்க. ஆக்சுவலி யானையோட தந்தம், அந்த எலும்பு கூட. இது பேர் வந்து அகமது ஆஃப் மார்சபிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னா ஒரு மலை வந்திருக்கான், மவுண்ட் மார்சபிட் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கொஞ்சம் கூட்டம் வந்துட்டாங்க, அவங்க பேசிகிட்டு இருக்கிறதுனால என்னோட வாய்ஸ் கொஞ்சம் அடி வாங்கும். அதனால் அந்த பார்த்தோம்ல, இந்த சும்மா இருக்க பொம்மை யானைக்கு பக்கத்தில் ஒரு அந்த ரியல் யானையோட எலும்பு கூட தந்தம் இருக்கு இல்லையா, அது என்னன்னா இங்கே மார்சபிட் அப்படிங்கிற ஒரு மலைக்கிட்ட வாழ்ந்த ஒரு யானைங்க அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அதுக்கு முன்னாடியே வாழ்ந்திருக்கு. ஸோ எழுபத்தி நாலில் அது இறந்து போயிருக்கு. ஸோ அதோட பெரிய தந்தத்தினால அது கொஞ்சம் ஃபேமஸாக.
ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போது கென்யாவோட பிரசிடெண்ட்டாக இருந்தவர் கென்யட்டா அப்படிங்கிறவர் இதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உயிரோடு இருக்கும்போதே அதை பாதுகாத்து வச்சுருந்துருக்காங்க. இப்போ எழுபத்தி நாலில் அது இறந்து போனதுக்கப்புறம் அதோடைய ரிமைன்ஸ் இருக்கு இல்லையா, அதை மிச்சம் மீதியை வந்து பாதுகாத்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்து இப்போது இங்கே வந்து அந்த மியூசியமில் வச்சுருக்காங்க. அதை எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படிங்கிற மாதிரி, எவ்வளோ பெரிய தந்தம். இங்கே இந்த யானையை தவிர மிச்சம் எல்லாம் சும்மா சாம்பிள்ஸ் தான். நம்ம இன்னும் அந்த சைட்லாம் கொஞ்சம் இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போமா. நம்ம உள்ளே வந்து கூட கேப்பை போட்டு இருக்கேன். அப்போ ஆக்சுவலி வெயிலில் நடந்து வெயிலில் நடந்து வந்ததுனால கேப் போட்டு வந்தேன். உள்ளே வந்தும் கேப் போட்டே சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஓகே, எருமாடு. ஆ, அந்த இருக்கு பாருங்க, அதோட பேக் சைடு, இந்த யானையோட பேக் சைடு வால் அதெல்லாம் இருக்குது. ஓ, அதோட ஃபோட்டோ கூட வச்சுருக்காங்க பாருங்க. ஹெர்மெட் ஆஃப் மார்சபிட்டப்பா, செம்ம மெஜஸ்டிக்காக இருக்குது. நம்ம பூம்பா, நம்ம வந்து தமிழ்கிட்ட இதை காட்டு பண்ணின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து இது இங்கிலீஷில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தாக் அப்படிம்பாங்க. டபிள்யூஏஆர்டிஹெச்ஓஜி அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ஸ்பெல்லிங்கை. ஸோ நம்ம தமிழில் எல்லாமே காட்டு பண்ணி, பட் இங்கிலீஷில் ஒவ்வொரு வகை இருக்குங்க வைல்டு போர். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொம்பு இருக்காது. இது வந்து நார்மல் வைல்டு போர்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்க்கிட்ட பார்த்தீங்களா கொம்பு இருக்குது. அது கொம்பா இல்லை பல்லான்னு தெரியல. ஸோ இது வந்து வார்த்தாக் அப்படிம்பாங்க. இதான் வந்து டிமான் அண்ட் பும்பால வரும். இது ஏதோ ஒரு உண்மையான ஒரு பும்பாவோட மண்டவோடு. இங்கே பாருங்க நீர் யானை வாய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு. நம்ம அந்த மசாய் மாரா போனப்போ அங்கே கூட அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் சொல்லியிருப்பாரு, இந்த நீர் யானை பற்றி நிறைய சொல்லியிருப்பாரு. தண்ணியிலே வாழும், ஆனால் நீச்சல் அவ்வளோவா தெரியாது. ஒரு மாதிரி ஆழம் கம்மியான பகுதிகளில் மட்டும்தான் இது எப்பயுமே இருக்கும். பகல் டைமில் தண்ணியிலேயே தான் இருக்கும். நைட்டு நைட்டு தான் நிலத்துக்கு போயிட்டு ஒரு பத்து மணி நேரம் ஃபுல்லாக வெளியே சுற்றி நடக்குமா. ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டர் நடக்கும். நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ புல் செடி கிடியெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்ப விடியறதுக்கு முன்னாடி வந்துடும் தண்ணிக்கு. இதோட வாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக திறக்குமா. ஸோ மொ முதலைக்கும் நீர் யானைக்கும் தாங்க அந்த தண்ணியில் வந்து கான்ஃப்ளிக்ட் வந்துக்கிட்டே இருக்குமா. ரெண்டுத்துக்கும் பிரச்சனை வரும்போது நீர் யானை தான் ஜெயிக்குமா. ஏன்னா அதோட வாயை பாருங்க, இது நல்ல ஹெவி. இது வாயை வச்சு கடிச்சதுன்னா முதல்ல காலி. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு மசாய் மாரால இருக்க ஃபாரஸ்ட் ரேஞ்சர் சொன்னார். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் அதை போய் பார்த்துக்கோங்க. இங்கே நம்ம அடுத்த போக செக்ஷன் வந்து cradle of humankind. Cradle அப்படின்னா தொட்டில் அப்படிம்பாங்க. ஸோ மனிதர்களின் பிறப்பிடம். ஸோ ஆஃப்ரிக்கா தான் மனிதர்களோட பிறப்பிடம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து இந்த பகுதி கிழக்கு ஆஃப்ரிக்கா இருக்கு இல்லையா, இந்த kenya, எத்தியோப்பியா, சொமாலியா, இந்த சைடு டன்சானியா, இந்த சைடு வந்து இந்த கிழக்கு ஆஃப்ரிக்கா பகுதி வந்து ரொம்ப முக்கியமான இடங்க. இங்கே தான் அந்த மனித குலமே வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் சொல்லியிருக்கு. இங்கே பாருங்க, இந்த இந்த இடம்லாம் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த இடம்லாம் எத்தியோப்பியாவில் இந்த இடம், ஹாடர், அலமிஸ், மக்கா. அதே மாதிரி கென்யாவில் சில இடங்கள் போட்டிருக்காங்க, டபரின், லோத்தகம், கனப்போய், அப்புறம் டன்சானியாவில் கொஞ்சம் இடங்கள். இங்கே தான் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் இந்த இந்த டீட்டெயில்ஸ்லாம் படிச்சுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியாது, ஏன்னா கண்ணாடியில் அப்படியே பிரிண்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இந்த இடங்கள்லாம் வந்துட்டு பைபெடல் ஹோமினின்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பைபெடல் ஹோமினின்ஸ்னால் I think ரெண்டு காலில் நடக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள் மாதிரி ரெண்டு காலில் நடக்கக்கூடியவங்க, அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து எக்ஸாக்டாக எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து ரொம்ப பழமையானவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியல. ஏன்னா வந்து எல்லாமே இந்த பீரியட்லேருந்து இந்த பீரியட்குள்ளே இருந்தவங்க அப்படின்னு தான் வந்து அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல அகழ்வாராய்ச்சி செய்து பல இடங்கள் வந்து இருந்திருக்கு. அதில் கென்யாவில் வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த Great Rift Valley, Great Rift Valley கூட நம்ம போகணும், நம்ம மசை மாரா போகிற வழியில். அப்புறம் லேக் விக்டோரியா, அப்புறம் கோஸ்டல் ரீஜனில் கூடங்க. நம்ம கோஸ்டல் ரீஜன் நாளைக்கு போவோம் ஆக்சுவலி, கென்யாவோட கோஸ்டல் ரீஜனு. ஸோ இந்த மாதிரி பல இடங்களில் அகழ்வாராய்ச்சி பண்ணி மனிதர்களுடைய அந்த இங்கே இருக்குது பாருங்க இந்த எலும்பு கூடை, இதெல்லாம் அந்த ஃபாசில் அப்படிம்பாங்க இல்லையா, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் சில இடங்கள் இருக்குது. மெயினாக வந்து இந்த கிழக்கு ஆஃப்ரிக்கா பகுதியில் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வந்து இந்த கிழக்கு ஆஃப்ரிக்கா தான் மனிதர்களுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்காவோட இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த கிழக்குலேருந்து இந்த தெற்கு இந்த இந்த பகுதியை ஒட்டி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன உலகத்தில் எல்லா நிலப்பரப்பும் ஒரே நிலப்பரப்பாக இருந்த சமயத்தில் இந்தியா வந்து இந்த சைடில் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது பிரிஞ்சு போய் தனியாக அப்படியே ஏசியாவோட போய் ஒட்டி இமயமலையெல்லாம் ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு தெற்கு ஆஃப்ரிக்கா ஒட்டி தான் இருந்திருக்கு முன்னாடியும். இங்கே வந்து சில மண்டை ஓடுகள் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்ச சில மண்டை ஓடுகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து எடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து three point five million years old. இது வந்து லேக் டோர்கானா அப்படிங்கிற இடத்துக்கிட்ட கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து கென்யாவில் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில், இது ரெண்டுமே சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்து எடுத்திருக்காங்க. ரெண்டு டு மூணு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு போட்டு இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கென்யாவிலேருந்து ரெண்டரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அடுத்து இங்கே கொஞ்சம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கென்யாவிலேருந்து அந்த லேக் துர்கானா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கென்யாவோட வடக்கு பகுதியில் இருக்குங்க. அந்த எத்தியோப்பியாவோட பார்டரில் இருக்கும் இந்த லேக் துர்கானா அப்படிங்கிறது. இந்த எலும்புக்கூடு வந்து ஒரு அஞ்சு அடி ஒரு இன்ச்சு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பையனோட தான், ஒன்பது டு பன்னெண்டா வயசு இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அஞ்சு அடி ஒரு இன்ச்சு இந்த பையன். இப்படி சின்ன வயசுலேயே போயிட்டியேடா. அப்படியே போக போக அப்படியே லேட்டஸ்ட்லாம் வந்துட்டு இருக்குங்க. இது வந்து ஆறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டு லட்சம் ஆண்டுகள், ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டஸ்ட் வருதுங்க. இதெல்லாம் வந்து ஜாம்பியாலேருந்து எடுத்துருக்காங்க மேலே இருக்கிறது. ஓ, இது ஸ்பெயின்லேருந்து கூட ஒன்று எடுத்துருக்காங்க. ஆனால் எழுபதாயிரம் டு நாற்பத்தஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு பழசாக அது. அப்புறம் கீழே வந்து எத்தியோப்பியா. அண்டு இங்கே கீழே இருக்கு இல்லையா, இந்த இது இதான் வந்து இப்போ modern homo sapiens, modern human homo sapiens. இப்போ இதுதான் வந்து இப்போ நம்மளோட டைப்பு. மிச்சம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் போல் அந்த மண்டை ஓடுல. கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி கடைசியில் நம்ம இங்கே வந்து இருக்கோம். நம்ம இன்னும் எவால்வ் ஆகிட்டு தான் இருக்கோம். பாசிட்டிவாக ஆகுவோமா நெகட்டிவாக ஆகுவோமா அப்படிங்கிறது காலம் தான் சொல்லும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்லபடியாக எவால்வ் ஆகுவோமா இல்லை மோசமான நிலைமைக்கு போவோமா அப்படின்னு சொல்லுங்கள். இங்கே வாங்க, சிம்பான்சிக்கும் மனுஷங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு இது இருக்குது, எலும்பு கூடு ரெண்டு சிம்பான்சி, இங்கே வந்து மனுஷங்க ரெண்டுத்தோட எலும்பு கூடு வச்சுருக்காங்க. சிம்பான்சி கொஞ்சம் வளைஞ்சு நிற்கிது, மனுஷங்க நிமிர்ந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு போட்டிருக்காங்க. மொதல் வந்து நம்மளோட மூளைங்க. இதுக்கு சின்ன மூளையாக எதையும் வந்து புரிஞ்சு பிரச்சனையை தீர்க்க தெரியாது. இதுக்கு வந்து பெரிய மூளை. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்லு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பல்லு இருக்குது சிம்பான்சிக்கு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை விட கம்பேர் பண்ணும்போது சின்ன பல்லு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கை கட்டாவிரல் இருக்குல்ல, அதுதான் வந்து க்ரிப்புக்கு யூஸ் ஆகுமா. பட் மிச்ச நாலு விரலும் வந்து அவ்வளோ எஃபிஷியன்ட்டு கிடையாது. ஆனால் இங்கே மனுஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை விரல் இல்லாமல் மிச்ச விரல்களும் வந்துட்டு நல்லா பிடிச்சிக்கிறதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிறதுக்கு எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்ணும். பட் சிம்பான்சிக்கு அப்படி கிடையாது. வெறும் கட்டை விரல் மட்டும்தான் வேலை செய்யும், மிச்சதெல்லாம் சும்மா அவ்வளோ எஃபிஷியன்ட்டு கிடையாது. அடுத்து கை காலெல்லாம் போட்டிருக்காங்க. வாங்க, கை வந்து லாங்கர் தென் லெக்ஸ், காலை விட கை வந்து லென்த் அதிகமாக பார்த்தீங்களா. அது ஏன்னா அது வந்து மரத்தை மரத்தில் தாவிட்டே இருக்கும் இல்லையா, மரத்தை ஸ்விங் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு கையெல்லாம் பெருசாக இருக்குது போல். ஆனால் இது பாருங்கள், மனுஷங்களுக்கு வந்து கால் தான் பெருசு கையை விட. ஸோ that வந்து நம்மளால் நடக்க முடியும். நம்ம வந்து நடந்து நடந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுல தான் பெட்டது, மரத்தை விட்டு மரத்தாக மாட்டோம். ஸோ கையை விட காலுக்கு தான் நமக்கு வேலை அதிகம். பட் சிம்பான்சிக்கு கைக்கு தான் வேலை அதிகம். அடுத்து வந்து உடம்பு நாலு கால் மாதிரி, கை கால் ரெண்டுத்தையும் வச்சு ஒரு மாதிரி குனிஞ்சு மாதிரி நடக்கும். ஸ்மூத் பைபெடல் வாக்கிங். பைபெடல் வாக்கிங்னா ரெண்டு காலில் மட்டும் நடக்கிறது, நிமிர்ந்து நின்று நடக்கிறது. அண்ட் இங்கே பாருங்கள் டிஎன்ஏ ரெண்டுமே நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் சிமிலர். இது என்ன போட்டிருக்கா, ninety six percentage similar to humans. இது ninety six percentage similar to chimpanzee. So ரெண்டுத்துக்கும் நாலு பர்சன்டேஜ் தாங்க டிஃப்ரென்ஸ். அந்த நாலு பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸோட விளைவு தான் இத்தனை வித்தியாசங்கள் நம்ம பார்த்தது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இந்த Theory of evolution நம்பாதவங்க வந்து கேட்பாங்க, நம்ம குரங்குலேருந்து வந்தோம் அப்படின்னா குரங்கு ஏன் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதர்க்கமான கேள்வி வைப்பாங்க. அவங்களும் என்னென்னா, கடவுள் தான் வந்து மனுஷங்களை படைச்சாரு, நம்ம வந்து குரங்குலேருந்துலாம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதாம் ஏவாள் அது அந்த மாதிரி தியரியை நம்பக்கூடியவங்க சிலர் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. என்னென்னா குரங்குலேயே பல வகைகள் வகைகள் இருக்குங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பிக் கேட்ஸ் இருக்கு இல்லையா, பிக் கேட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, சிறுத்தை, சிறுத்தையிலே நிறைய வகை இருக்குது. நம்ம தமிழில் சிறுத்தைன்னு சொல்லுவோம், பட் அதுலேயே நிறைய சீட்டா, லெப்பர்டு, பேந்தர், அந்த மாதிரி ஜாகுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ இந்த டாக் டைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டொமஸ்டிகேட் பண்ண சில நாய்கள் இருக்குது. அது இல்லாமல் வைல்டு டாக்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா காட்டு நாய் இருக்குது, செந்நாய் இருக்குது, நரி, ஓநாய், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக் ஃபேமிலியிலேருந்து டாக் ஃபேமிலியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மான் வகைகளும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. நார்மல் டீரு, கசல், ஆன்டிலோப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் ஆஃப் மான்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா குரங்குலேயும் பல வகை குரங்குகள் இருந்துச்சு. அதில் ஒன்று தான் நம்ம மனுஷங்களாக மாறி இருக்கோம். ஸோ அதில் இன்னும் இன்னும் சில வகையான குரங்குகள் இன்னும் அப்படி அப்படியே இருக்குது. ஒரு வகையான குரங்குகள் மட்டும்தான் மனுஷங்களாக எவால்வ் ஆகிருக்கும். மிச்ச வகையான குரங்குகள்லாம் வந்துட்டு அப்படி அப்படியே இருக்குது இன்னும். இந்த சிம்பான்சியோ இல்லை நார்மல் நம்ம இந்தியாவில் பார்க்கக்கூடிய குரங்காக இருக்கட்டும், கொரில்லா, ஸோ இந்த மாதிரி விதவிதமான மங்கீஸ்லாம் அதெல்லாம் அப்படியே இருக்குது. அது அது வந்து அது ஒரு கைண்ட் ஆஃப் எவல்யூஷன் ஆகிட்டு இருக்குது, குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எவல்யூஷன் ஆகுது. பட் மனுஷங்க அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜிக்கல் சேஞ்சஸ்ஸு, சிவிலைசேஷனு, விவசாயம் பண்ணுறது, அந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்லாம் வந்து வேறு எந்த அனிமல்ஸும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரி நமக்கு மூளை வந்து கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. ஸோ எல்லாம் மூளையை யூஸ் பண்ணுங்கள், முன்னேறுவீங்க. ஸோ நம்ம அடுத்து போகிறது வந்து நியூமிஸ்மேட்டிக் எக்ஸிபிஷன். நியூமிஸ்மேட்டிக் அப்படின்னா இந்த கரன்சிலாம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தப்பட்டது.